ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் பூசாரிப்பட்டி அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP Texmo டேரோ பம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடியில் வேலை செஞ்சிட்ருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு டெலிவரி வந்துட்டுருக்கு. ரொம்ப டல் கிளைமேட்லேயும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. பம்பு பார்த்திங்கன்னா டேரோ பம்பு 25 ஸ்டேஜு 3 HPயில். அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா 540யில் ஒரு 6 பேனல் கொண்டு டிசி மோட்டார், அதாவது BLDC motor use பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த 3 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 டைம் ப்ராப்ளம் வந்திருக்கு. அதை போட்டு 3 மாதத்தில் ஒரு டைம் காயில் போயிருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் கழித்து ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா போர்டு ஏதோ அஃபெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லி சரி பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இதுதான் அந்த BLDC motor. இது நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சோலார் அமைச்சு கொடுத்தோம். இந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா 3 PS motor Texmo டேரோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 HP run பண்ணுற மாதிரி இன்னும் 2 பேனல் போட்டு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ரன்னர் கண்டிஷன் வச்சு கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம கஸ்டமர் இவங்க கேட்டுக்கிட்டது என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம அந்த கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து தண்ணி போரில் கொஞ்சம் கம்மியாகும், மற்ற நேரத்துலலாம் ஃபுல்லாக தான் இருக்கும், கோடை காலத்தில் மட்டும் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னாங்க. அதுக்காக நம்ம ட்ரை ரன்னர் போட்டு கொடுத்துருக்கோம். பேனலோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு பாருங்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 அடிக்கு 16 அடி ஆழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து மேல் தொட்டி தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த தொட்டிகளுக்கு மேலே தான் நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுக்க சொன்னாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கர் போல்டு போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுத்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பட்ட அனுபவத்தை வந்து நம்மக்கிட்ட சொன்னது என்னென்னா, ரொம்ப சிரமப்பட்டுட்டோம் BLDC motor போட்டு, இதுவாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டாங்க. 100% இது ப்ராப்ளமே வராது. ஏன்னா ட்ரை ரன்னரும் நம்ம கொடுத்துட்டோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சு பாருங்கள், இப்போ தான் விட்டுச்சு. விட்டு உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஃபுல் ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் கேட்டுக்கிட்டதுனால இதுக்கு வந்து இடிதாங்கி ப்ளஸ்ஸு எர்த்திங் லாடும் ஃபுல்லாகவே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், ட்ரை ரன்னர் கண்டிஷனில் drive, GI structure full and full வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சோலாரில் ரன் பண்ணுற மாதிரி 3 PS motor, pure AC motor. நம்ம இவங்களுக்கு பண்ணி கொடுக்குறது பியூர் ஏசி மோட்டார் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜென்செட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க, பட்டா இல்லாத நிலத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதம். தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.